தஞ்சாவூர்ல புதுசா ஆரம்பிச்சிருக்க பூச்சந்தையை பத்தி தான் இந்த விலாக்ல காமிக்கிறேன். இதுதான் அந்த புது பூச்சந்தை, ஃப்ளவர் மார்க்கெட்டு. மொத்தமாகவும் கிடைக்கும், இங்கே சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். கொஞ்சமாக தேவைப்பட்டாலும் நமக்கு எவ்வளவு தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஆனால் பூ வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, வாங்கிட்டு வந்து சில்லறை விலைக்கு விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப லாபமான ஒரு மார்க்கெட் இது நிச்சயமா. இது வந்து மொத்த விலை மார்க்கெட்டு. இங்கே வந்து எவ்வளவு பூக்கள் வந்து அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. மல்லிகை, முல்லை, ரோஸ், ரோஸ்லேயே விதவிதமான கலர், எத்தனை கலர்ஸ் உண்டோ அத்தனை கலரும் இருக்கு. அதே மாதிரி ஜெவந்தி பூ, அப்புறம் இந்த கோழி கொண்ட பூன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, பூக்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வெரைட்டிக்கு மேல இங்க இருக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குது, சீப்பாகவும் இருக்குது. நீங்க வெளியில வாங்குற பூவை விட நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் வாங்கினோம்னா நிச்சயமா இதை போல அவங்க டபுள் மடங்கு தான் விலை வச்சு விற்கிறாங்க. அது நல்லா தெரியும். நீங்க ஒரு தடவை இந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே நீங்க ஒரு பத்து நாளைக்கு அந்த பூவை வச்சுக்கலாம். இப்ப சாமிக்கு மட்டும் போடுறவங்களா இருப்பாங்க, அவங்க வந்து அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் நிச்சயமா பத்து நாளைக்கு அது அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பத்து நாளும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கடைங்கள்லாம் வந்து அந்தந்த கடைக்காரவங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே எல்லாரும் சேர்ந்து காசு போட்டு கட்டியிருக்காங்க. பழைய பூச்சந்தையிலேருந்து இங்கே இடம் மாறி இப்போ கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிடுச்சு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் கடை ஓப்பனிங் செரிமனிக்கு வந்து எடுத்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தோம் எல்லா இடத்தையும் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து யதார்த்தமாக எங்களோட கார் ரிப்பேருன்னு அதை ரிப்பேருக்கு கொடுத்துட்டு சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. சரி அந்த நேரம் அந்த பூ மார்க்கெட்டை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுத்தேன். சில்லறை வியாபாரிகள் வந்து அவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, பண்டில் பண்டிலாக. ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷான பூ. அதுலேயும் கொஞ்சம் வாடி இருக்கிற பூவாக இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் விலை கம்மி பண்ணியும் கொடுக்குறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னாக்க தொம்பங்குடிசைன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்ல வண்டிக்கார தெரு தாண்டி தொம்பங்குடிசைன்னு ஒரு ரவுண்டானா இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட ஒரு பெட்ரோல் பங்க்குக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் லெஃப்ட் சைட்லேயே இருக்கு. இது வந்து என்ன ஆகுதுன்னா பூ கட்டுறாங்க பாருங்க. இந்த ஜோதிகா மாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கல்யாண மணமக்களுக்கான மாலை, அது கட்டுறது. இது எப்படி வேகமா கட்டுறாரு பாருங்க. அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரிலாம் பூ பூ மாலை கட்டுறதுக்கெல்லாம் கத்துக்கணும்னு எனக்கு ஆசை, எனக்கு இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், நான் இதை கற்றுக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆச்சுக்கா அப்படின்னு சொன்னார். உம் அவர் பேசிக்கிட்டே தான் இதை கட்டினாரு.
எப்போக்கா அதை போஸ்ட் பண்ணுவீங்க உங்களோட சேனலில் அப்படின்லாம் கேட்டுகிட்டே போஸ்ட் ப இது பண்ணிகிட்டு இருந்தார். கட்டி காமிச்சார். எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து அப்படியே ஃபோட்டோவுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளைக்கு அழகு கொடுக்கறதே இந்த மாலை தான். நீங்கள் இங்கே போனீங்கன்னா நிச்சயமாக நல்ல கம்மி ரேட்டில் ஃப்ரெஷ்ஷான பூ என்ன வெரைட்டி வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். கட்டாயம் அவசியம் எல்லாரும் போய் பாருங்க. பழைய பூ மார்க்கெட்டில் வந்து இப்போ சில்லறை வியாபாரிகள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அங்கேருந்து ஃபுல்லாக இங்கே எல்லாத்தையும் இடத்தையே மாற்றிட்டு வந்துட்டாங்க. எல்லா மொத்த பூ வியாபாரிகள் எல்லாருமே வண்டியெல்லாம் நிறுத்துறதுக்கும் ஃப்ரண்ட்ல வந்து நல்லா ஸ்பேஸ் கொடுத்து நல்லா ஸ்பேஷியஸாக இடத்த கட்டியிருக்காங்க. அதை நல்லா மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். குப்பை சேராமல் அப்பப்போ கிளியர் பண்ணி நல்லா க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். பூ மார்க்கெட் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட வியாபாரம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த தம்பி ரொம்ப ஆசையாக கட்டி காமிச்சார், நான் பூ கட்டுறதை எடுக்கிறீங்களா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு மாலை கட்டுறதை. எவ்வளோ அழகா அவரோட கை வந்து எவ்வளோ வேகமாக வேலை செய்யுது பாருங்களேன். கட்டாயம் அவசியமாக நீங்கள் போய் பாருங்க எல்லாரும், உங்களுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் அந்த தொம்பங்குடி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப தூரம்லாம் நீங்கள் நடக்க வேணாம். ஜஸ்ட் ஒரு நாலு பில்டிங் தள்ளினோடனே அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பூ கட்டுறதுக்கு தேவையான நூல், நார் எல்லாமே அவங்களே சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவசியம் போய் பாருங்க.